வீட்டுக்கு வந்த எலுமிச்சை பழத்தை வேகமாக கோவத்தோட தூக்கி எறிகிறாரு இந்த தாடிக்கார ஃப்ரெண்டு. அந்த எலுமிச்சை பழம் அந்த பக்கமாக வந்த ஒரு பொணத்து மேலே விழுது. அந்த ஆவி அந்த பொணத்துக்குள்ளே இறங்கிடுது. அந்த பொணம் எழுந்து நேராக அவங்க வீட்டுக்கு வருது. அப்பாடா இப்போதான் நிம்மதியாக சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறாங்க. பார்த்தா கதவாண்ட வந்து நிற்கிது அந்த பொணம். இப்போ அவங்க சாப்பிட வச்ச அந்த சாப்பாடை தரையில் கொட்டி குழம்பெல்லாம் ஊற்றி பீச கையில் அள்ளி வேகமாக சாப்பிட்டுட்டு இருக்கு. இருந்த சாப்பாடு எல்லாத்தையும் கொஞ்சம் கூட மிக்க வைக்காம சாப்பிட்டுட்டு அதே பாடையில் போய் படுத்துக்குது. இப்போ அந்த எலுமிச்சை பழம் அதே மாதிரியே அவங்க வீட்டுக்குள்ளே திரும்பவும் வந்துடுது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒரு சாமியாரை போய் பார்க்குறாங்க. அவரு ஒரு கருப்பு கலரில் அரிசி கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றி இதை போடுங்க, அந்த எலுமிச்சம்பழம் வெளியே வராது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அது தற்சமயம் தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. வீட்டுக்கு வந்து அவர் சொன்ன மாதிரியே பண்ணுறாங்க. எலுமிச்சம்பழம் வெளியே வரல. ஒரே சந்தோஷம் தான். பாட்டு போட்டு ஒரே ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் இந்த பையனோட சொந்தக்காரங்க ஊர்லேருந்து வராங்க. அவரோட பையனுக்கு மனநிலை சரியில்லாதனால இங்கே கவுன்சிலிங் டெய்லியும் போகணும், உங்க கூட வச்சுக்கோங்கன்னு இந்த வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க. அந்த பையனும் அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்து தெரியாமல் அதை அரிஞ்சு ஜூஸ் போட்டு குடிச்சிடுறான். இப்போ வெளியே போயிட்டு வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இவன் என்ன ஒரு மாதிரி படுத்துருக்கான்னு பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த எலுமிச்சை பழத்தையும் காணா. பார்த்தா இவன் ஜூஸ் போட்டு குடிச்சிருக்கான். இப்போ இவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷத்தில் அவனுக்கு போய் முத்தம் கொடுக்குறாங்க. பார்த்தா அவன் கண்ணு பயங்கர ரெட்டாக இருக்குது. இப்போ அந்த ஆவி இவன் உடம்புல இறங்கிருச்சு. இப்போ வீட்டில் இருக்க எல்லா சாப்பாடையும் கொட்டி பயங்கரமாக சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் சாப்பாடு வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருக்கான். வீட்டில் சாப்பாடு இருந்தால் தானே சாப்பிட்றான், வீட்டில் இனிமேல் சமைக்கவும் கூடாது சாப்பிடவும் கூடாது அப்படின்னு எல்லாரும் முடிவு எடுக்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே எங்கள் வீட்டில் இருக்கிற சாப்பாடு பொருள் எல்லாமே காணாமல் போகுது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் தான் எல்லார் வீட்லேயும் போய் திருடி சாப்பிட்ருப்பான். வேற வழி இல்லாமல் இவங்க கிட்ட இருக்கிற எல்லா காசையுமே செலவு பண்ணி அவனுக்கு சமைச்சு தராங்க. சாப்பாடும் வாங்கி தந்துட்டு இருக்காங்க.